யோசிச்சு பாருங்களேன், உங்களை சிறு குழந்தையிலிருந்து பாராட்டி சீராட்டி வளர்த்தெடுத்த உங்க அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட நினைவாற்றலை இழந்து ஒரு கட்டத்துல நீங்க யாரு, உங்க பேர் என்ன அப்படிங்கிறதையே முற்றிலுமாக மறந்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே போல நீங்க ரொம்பவும் உயர்வா நினைச்சு ரொம்ப பாசமா பழகுன உங்களுடைய மாமா, அவரை பார்க்கறதுக்காக நீங்க அவர் வீட்டுக்கு போறீங்க. அவர் வாங்க தம்பி அப்படின்லாம் அன்பா உபசரிச்சு, அப்புறம் தம்பி யார் நீங்க, எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கும்? கேட்கறதுக்கே ரொம்ப திகிலா இருக்கு இல்லைங்களா? ஆனா இப்படிப்பட்ட ஒரு சூழல் நமது சமுதாயத்தில் நமது குடும்பங்கள்ல நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்கு பேர் தான் டிமென்ஷியா எனப்படும் மறதி நோய். இந்த டிமென்ஷியா எனும் கொடிய நோய் நினைவுகளை மட்டுமில்லை, அதனால் பாதிக்கப்பட்ட மனிதரின் அன்றாட வாழ்க்கையும், அந்த பாதிக்கப்பட்டவர் மட்டுமல்லாமல் அவரை சுற்றி இருப்பவர்களின் வாழ்க்கையும் வெகுவாக புரட்டி போட்டு விடுகிறது. இந்த டிமென்ஷியாவை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இப்போ வயசாயிட்டாலே மறதி வர்றது ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான் இல்லைங்களா? சாவியை எங்க வச்சோம், எதுக்காக வீட்டை விட்டு நம்ம இப்போ வெளியே கிளம்பி வந்தோம் அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்கள், அல்லது திடீர்னு சந்தித்தவர்களின் பே பேரை வந்து நம்ம நினைவு வைத்துக் கொள்ளாமல் இருப்பது, இந்த மாதிரியான சின்ன சின்ன நினைவு தப்புதல் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம்தான். வயதானால் ஏற்படுவதுதான் அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே நினைக்கிறோம். ஆனால் வயதாவதால் ஏற்படும் இந்த சாதாரணமான மறதிக்கும் டிமென்ஷியா எனப்படும் மறதி நோய்க்கும் வேறுபாடு இருக்கு. இதை நம்ம ஆரம்பத்திலேயே தெரிஞ்சுக்கணும். இது எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, நம்ம டாக்டர் கூட விளையாட்டா ஒன்று சொல்லுவாரு, யாராவது ஒருத்தர் ஒரு பெரியவர் எனக்கு மறந்து மறந்து போயிருது அப்படின்னு சொன்னாருன்னா அது டிமென்ஷியா இல்லை அப்படின்னுவாரு. தனக்கு மறக்குது அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால அவர் சாதாரணமான வயது மூப்பினால் ஏற்படும் மறதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா ஒருத்தர் எனக்கு மறக்காது, எனக்கு மறதி இல்லைன்னு சொல்லிட்டு அவர் நிறைய விஷயங்களை மறந்துடுறார் அப்படின்னா அது டிமென்ஷியாவாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இது அவங்கள சுத்தி இருக்கவங்க, அதாவது டிமென்ஷியாவால் பாதிக்கப்பட்டவருக்கு தனக்கு மறதி நோய் ஏற்பட்டிருக்கு அப்படின்றது சுத்தமா தெரியாது. ஆனா அவங்க சுத்தி இருப்பவங்க சிறு சிறு அறிகுறிகளின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அது முதலாவதா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ட்ரெஸ் செய்யறது, டெய்லி ஷேவிங் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மெதுவாக அதை அப்படியே மறந்துடுவாங்க. அப்படியே ஷேவிங் செய்யறதை வந்து விட்டுருவாங்க ஆண்களாக இருந்தால். பெண்களாக இருந்தால் நல்ல முறையில் உடை உடுத்துவது, இதையெல்லாம் அவங்க கொஞ்சமாக விட்டுட்டு ஏனோ தானோன்னு இருக்க ஆரம்பிப்பாங்க. அடுத்ததாக இன்றைக்கு என்ன நாள் கிழமை அப்படிங்கிறதையும் அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டு இருப்பாங்க. அவங்ககிட்ட இன்னைக்கு என்ன நாள், இன்னைக்கு என்ன கிழமை அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை சொல்றதுக்கு கொஞ்சம் திணறுவாங்க, சொல்ல முடியாமல் கூட போயிடும்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் சந்தித்தவர்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால தான் யாரையாவது சந்தித்திருப்பாங்க, அவங்களோட பெயர், அவங்க எதுக்காக வந்தாங்க அப்படின்றது மறந்துடும். இங்கே நிறைய பேர் எப்படி கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு பழைய கால நினைவுகள் அப்படியே நல்லா இருக்கும். அதாவது distance memory is well preserved அப்படின்னு சொல்லுவாங்க. சிறு வயதில் ஏற்பட்டது, சிறு வயது ஆசிரியர்கள், கூட படித்தவர்கள், அப்பொழுது நடந்த சம்பவங்கள் எல்லாம் நல்ல நினைவில் இருக்கும். ஆனால் நேற்று நடந்தது மறந்துடும். இங்கே தான் கூட இருக்கவங்க கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க, இவங்க பழசெல்லாம் கூட சொல்றாங்களே அப்படின்னு. ஆனால் இதுவும் டிமென்ஷியா எனும் மறதி நோயின் ஒரு அறிகுறியே. சமீபத்தில் வெளிவந்த மாரீசன் படத்துல கூட வடிவேலு அந்த அல்சைமர்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவரின் கேரக்டரை மிக தத்ரூபமாக சித்தரித்திருப்பார். இன்றைய சூழலில் டிமென்ஷியாவை பார்த்து நம்ம ஏன் பயப்படணும் அப்படின்னா, நமது நாட்டில் ஒரு மனிதனின் சராசரி ஆயுட்காலம் எழுபத்தி மூன்று வருடங்கள். இப்ப என்ன ஆகுதுன்னா, நிறைய பேர் இப்ப வரைக்கும் பார்த்தீங்கன்னா அறுபதுகள், அறுபத்தைந்து, எழுபது இந்த மாதிரியான வயதை எட்டும் போதே நிறைய பேர் இறந்து போய் விடுகிறார்கள் என்ற மாதிரி ஒரு நிலைமை இருக்கும்போது, நம்மில் பல பேர் எண்பது வயதை கடந்து வாழும்போது இந்த டிமென்ஷியாவால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றன. யோசிச்சு பாருங்களேன், வருங்காலத்துல நிறைய முதியவர்கள் டிமென்ஷியா எனும் மறதி நோயால் பாதிக்கப்பட்டு நம்மிடையே இருந்தார்கள் அப்படின்னா அவங்கள நம்ம எப்படி பார்த்துக்கிறது? இப்ப கூட டிமென்ஷியாவால் பாதிக்கப்பட்டவர்களை பார்த்துக்கிறவங்க கிட்ட நம்ம பேசும்போது அவங்க படும் துயரங்கள் சொல்லி மாளாது. ஆரம்ப கட்டத்துல கொஞ்சம் விளையாட்டா தெரியும், அவங்க சாப்பிட்ருப்பாங்க, நான் சாப்பிடலை அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் உள்ளவங்க கூட கொஞ்சம் காமெடியா, இப்போதானே சாப்பிட்டீங்க, என்ன சாப்பிடலை அப்படின்ற மாதிரி பேசிட்டு அப்படியே கடந்து போவாங்க. அப்புறம் மெதுவா என்ன ஆகும், சொன்னதையே திரும்ப திரும்ப அவங்க சொல்லிட்டு வருவாங்க. அப்பவும் இவங்க கொஞ்சம் செல்லமா அவங்க கிட்ட கோவிச்சுக்கிட்டு அப்படியே விட்டுருவாங்க. ஆனா போக போக படிப்படியாக இந்த டிமென்ஷியா நோயின் தாக்கம் அதிகமாகும் போது குடும்பத்தில் உள்ளவர்கள் திணறி போய் விடுவார்கள். அவங்களுக்கு மொத்தமா எல்லா விஷயமும் மறந்துடும். உடை உடுத்துறத மறந்துடுவாங்க. கிச்சன் அப்படின்னு நினைச்சிட்டு பாத்ரூம்ல போய் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. பாத்ரூம் அப்படின்னு நினைச்சிட்டு கிச்சன்ல போய் வெளிக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது அவங்கள பார்த்துக்கிறவங்களோட நிலைமை என்னன்னு பாருங்க. கடைசி கட்டத்துல எந்த அளவுக்கு இந்த டிமென்ஷியா கொண்டுட்டு போய் முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாயில வைத்த உணவை கூட அவங்களால் விழுங்க முடியாது. அதாவது மூளையிலிருந்து இந்த உணவை விழுங்க வேண்டும் அப்படின்ற கட்டளை வராததுனால நம்ம வாயில் உணவை வைத்தால் கூட அது அப்படியே வாயிலேயே இருக்கும். அப்புறம் புறையேறி, அப்புறம் மருத்துவ எமர்ஜென்சி ஆகி அதை டீல் பண்ற மாதிரி, இந்த மாதிரி அந்த டிமென்ஷியாவால் பாதிக்கப்பட்டவரின் இறுதி நாட்கள் அந்த டிமென்ஷியாவால் பாதிக்கப்பட்டவருக்கு மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தாருக்கும் மிகவும் துயரம் மிகுந்ததாக இருக்கும். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிற டிமென்ஷியா பூதாகரமாக உருவெடுத்து வந்துட்டு இருக்கு. அதுக்கு ஒரு தேசமாக நாம் தயாராகிறோமா?
நமது நாட்டை பத்தி மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமது நாட்டில் மக்கள் தொகை மிக அதிகம் இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி முதியோர்களின் எண்ணிக்கையும் அதிகமாயிரும். இப்ப சராசரி ஆயுட்காலம் அதிகமாகறனால எண்பது வயதை கடந்த முதியோர்களின் எண்ணிக்கையும் அதிகமாயிரும். அப்படிப்பட்ட சூழலில் டிமென்ஷியாவால் பாதிக்கப்பட்ட முதியோர்களின் எண்ணிக்கையும் மிக அதிகமாயிரும் இல்லைங்களா? இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது அதை ஹேண்டில் பண்றதுக்கான உட்கட்டமைப்பு நாம் இப்பொழுது இருந்தே உருவாக்க வேண்டும். இன்றைக்கு உள்ள சூழல்ல டிமென்ஷியாவால் பாதிக்கப்பட்ட முதியவர்கள் ஓரளவிற்கு அல்லது நல்ல முறையிலாவது அவர் குடும்பத்தில் உள்ளவர்கள் பார்த்துக்கிறாங்க இல்லைங்களா? ஒரு அப்பாவுக்கோ ஒரு அம்மாவுக்கோ டிமென்ஷியா வந்துட்டா பிள்ளைகள் அவங்கள பார்த்துக்கிறாங்க. ஆனால் இப்பொழுது ஜாயிண்ட் ஃபேமிலி, கூட்டு குடும்ப முறை இல்லை, எல்லாமே நியூக்ளியர் ஃபேமிலி ஆயிருச்சு. ஒன்று இரண்டு குழந்தைகள் தான். அப்படி இருக்கும்போது குடும்பத்துல ஒன்று இரண்டு முதியவர்களுக்கு டிமென்ஷியா அப்படின்னு வந்துருச்சுன்னா அவங்களால எப்படி பார்த்துக்க முடியும்? மறதி நோயால் பாதிக்கப்பட்டவரை பார்த்துக்கிறதுன்றது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல இல்லைங்களா? அந்த முதியவர்களை பார்த்துக்கிறாங்க இல்லைங்களா, கேர் கிவர்ஸ், பராமரிப்பாளர்கள், அவங்களோட நிலைமை தான் மிகவும் பரிதாபமானது. சரியான முறையில தூங்க முடியாது. ஏன்னா எனி டைம் அவங்க ஏதாவது பேசிட்டே இருப்பாங்க, நடந்துக்கிட்டே இருப்பாங்க, அவங்கள ஹேண்டில் பண்ணணும், தூக்கம் இருக்காது, செலவு, மருத்துவ செலவுகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஏதாவது எமர்ஜென்சி தெரியாம வெட்டிக்குவாங்க, கீழே விழுந்துருவாங்க. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த கேர் கிவர்ஸ், பராமரிப்பாளர்கள் திணறி போயிடுவாங்க. வருங்காலத்துல டிமென்ஷியாவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கும் அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது நாம் அதற்காக இப்பொழுது இருந்தே உட்கட்டமைப்பாக இருக்கட்டும் அல்லது மருத்துவ சேவைகளாக இருக்கட்டும், அதை உருவாக்குவதில் இப்பொழுது இருந்தே நாம் தயாராக வேண்டும். இப்போ டிமென்ஷியாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவங்கள பார்த்துக்கிறவங்களுக்கும் என்னென்ன மாதிரியான சேவைகள் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். முதலாவதாக அசிஸ்டட் லிவிங் எனப்படும் முதியோர் பராமரிப்பு நிலையங்கள் நிறைய இருக்கணும். இப்பொழுதும் அசிஸ்டட் லிவிங் எல்லாம் இருந்துட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி வந்துட்டு இருக்கு. ஆனா ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு. அந்த சாதாரண மக்கள், நடுத்தர வர்க்கம் அல்லது அதற்கு கீழ் உள்ளவர்கள் இப்பொழுது உள்ள அசிஸ்டட் லிவிங்ல போய் அவங்களுடைய பேரண்ட்ஸை வந்து அவங்க அங்க சேர்க்க முடியாது. ஸோ வருங்காலத்தில் குறைந்த கட்டணத்தில் அசிஸ்டட் லிவிங் சேவை மையங்கள் பரவலாக உருவாக வேண்டும். இந்த அசிஸ்டட் லிவிங் அப்படின்றது என்னன்னா பெர்மனண்டா, அதாவது அவங்க ஃபுல் டைம் அங்கேயே இருப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு தன்னோட தாய் தந்தையை அந்த மாதிரி விட்டு அங்கே ஏதாவது ஒரு கண்காணாத இடத்துல விடணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறது இல்லை. ஆனால் அவங்கள வீட்டில் வச்சும் சமாளிக்க முடியல. இதுக்கு நடுவில் ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பகல் நேர பராமரிப்பு மையங்கள், அதாவது டே கேர் சென்டர்ஸ். என்ன பண்ணலாம் அப்படின்னா, டிமென்ஷியாவால் பாதிக்கப்பட்ட தந்தையவோ தாயவோ பகல் மட்டும், பகல் நேரம் மட்டும் அந்த டே கேர் சென்டர்ல அவங்க இருப்பாங்க. மாலையில் திரும்பவும் நான் அழைச்சிட்டு வந்துடலாம். இந்த டே கேர் சென்டர்ஸும் பார்த்தீங்கன்னா இப்போ மிக மிக குறைவாக தான் இருக்கு. மொத்த தமிழ்நாட்டிலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருந்துட்டு இருக்கு. அது பரவலாக உருவாக வேண்டும்.
மூன்றாவதாக, இந்த துறையில் பயிற்சி பெற்ற பராமரிப்பாளர்கள் இருக்க வேண்டும். பெய்டு கேர் கிவர்ஸ் இல்லைங்களா? அவங்களும் வந்து இப்போ இருக்காங்க. ஹோம் நர்சிங் கேர் சர்வீசஸ் எல்லாம் இருக்கு. ஆனால் ரொம்ப கட்டணம் கூடுதலாக இருக்கு. ஸோ கொஞ்சம் குறைவான கட்டணத்தில், சரியான கட்டணத்தில் நன்கு பயிற்சி பெற்ற கேர் கிவர்ஸ் உருவாக வேண்டும். இந்த டிமென்ஷியா பாதிப்புல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்து அந்த டிமென்ஷியாவால் பாதிக்கப்பட்டவர் ஏதோ ஒரு விஷயமா வெளியில போவார், திரும்பி வர தெரியாம எங்கேயோ காணாம போயிடுவார். அவரை தேடி குடும்பத்துல உள்ளவங்க அங்க இங்கன்னு அலைஞ்சு நிறைய சந்தர்ப்பங்கள்ல கண்டுபிடிக்க முடியாம கூட போயிருக்கு. இங்க நம்ம என்ன பண்ணலாம்னா, டெக்னாலஜியை யூஸ் பண்ணி ஜிபிஎஸ் அசிஸ்டட் டிவைசஸ், இந்த மாதிரி டெலிமெடிசன், இந்த கான்செப்ட்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா இந்த டிமென்ஷியாவால் பாதிக்கப்பட்டவர்களின் பராமரிப்பாளர்களுக்கு வெகு உதவியாக இருக்கும். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, டிமென்ஷியாவால் பாதிக்கப்பட்டவர்கள் அவங்க குடும்பத்தாரை நம்ம அப்படியே அம்போன்னு தனியாக விடாம ஒரு சமூகமாக அவங்களுக்கு தேவையான உட்கட்டமைப்புகளை நாம் உருவாக்கி தர வேண்டும். அப்பதான் இன்னைக்கு உள்ள டிமென்ஷியா பேஷண்ட்ஸை நம்ம பார்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் நாளை வருங்காலத்தில் யாரெல்லாம் இந்த டிமென்ஷியாவில் பாதிக்கப்படுவார்கள்னு நமக்கு தெரியாது. இதில் பார்த்துக்கிட்டு இருக்க சிலர் கூட அப்படி பாதிக்கப்படலாம். ஸோ அந்த தேவை கருதி நாம் இப்பொழுதே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இந்த டிமென்ஷியா என்னும் மறதி நோய் டாப்பிக்கை பற்றி பேசுறதுக்கே நமக்கே கொஞ்சம் திணறலாக தான் இருக்குங்க. ஏன்னா அது என்ன காரணத்தினால் ஏற்படுகிறது அப்படின்னு இப்பவும் முழுதாக கண்டறியப்படவில்லை. அது வந்தவங்களையும் முழுமையாக குணப்படுத்த முடியவில்லை. இப்படிப்பட்ட சூழல் இருக்கும்போது நாம் இரண்டே இரண்டு விஷயங்களை தான் செய்ய முடியும். உங்கள் வீட்டில் பெரியவங்க யாராவது இருந்து அவங்க எந்த மாதிரியான சிம்டம்ஸை காட்டுறாங்க, அடிக்கடி மறந்துடுறாங்க அப்படின்னா இது வயதாவதால் ஏற்படும் மறதி, சாதாரண மறதி அப்படின்னு நினைச்சு ஒதுக்கி விடாம அவங்கள ஒரு மருத்துவரிடம் அழைத்து சென்று இது சாதாரண வயது மூப்பினால் ஏற்படும் மறதி தானா அல்லது மறதி நோயா அப்படிங்கிறத முதல்லயே தெரிஞ்சுட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நீங்க எடுக்கணும். அடுத்ததாக ஒரு சமுதாயமாக இந்த பூதாகரமாக உருவெடுக்க தயாராக இருக்கும் இந்த டிமென்ஷியா நோயை நாம் சாதாரணமாக நினைத்து விடாமல், நமக்கு வராது அப்படின்னு நினைக்காம இதற்கு வேண்டிய உட்கட்டமைப்பு மற்றும் சேவைகளை இப்பொழுதிருந்தே நாம் உருவாக்க வேண்டும். நாம் அனைவரும் இணைந்தால் இந்த டிமென்ஷியா பாதிப்பிலிருந்து வருங்காலத்தில் நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள முடியும். அனைவருக்கும் இனிமையான முதுமை என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்பட்டு வரும் பூங்காற்று யூடியூப் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்களது நல்ல ஆதரவினை எங்களுக்கு தாருங்கள். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.